நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 26. நிலா இரவு உறங்க வர முகில் அவளை கட்டிலின் உள்ளே படுக்க சொல்லிவிட்டு கீழே பாய் விரித்து படுக்க, மிஸ்டர் கிளவுட் மேலே வாங்க. ஏன் மோனு, எதுவும் வேணுமா இல்லை எதுவும் செய்தா? ஆமாம், எனக்கு நீங்கள் வேணும், உங்கள் மேலே உரசிட்டு தூங்கணும். நிலா சொல்ல முகில் அவளை பாவமாக பார்த்து வைத்தான். எனக்கும் ஆசைதான், நீ உரசினா நான் பத்திக்குவேன் மூனு. 2 மாசம் கூட முடியல உனக்கு, நாம சேரவே முடியாது கொஞ்ச நாளுக்கு. அதனால நான் கீழே நீ மேலே, அவ்வளோதான். வயிறு பெருசானா உரசிக்க கூட முடியாது கிளவுடு, வா மேலே. சும்மா இருடி மூணு, நீ உரசிட்டு தூங்கிடுவ, நான் தூங்காம என்னால் முடியாதுப்பா. சேட்டை பண்ணாம படுத்து தூங்கு. தூக்கம் வரல, நான் டிவி பார்க்கவா? நிலா கேட்க, ஒன்ன இதோ இரு வரேன். முகில் எழுந்தவன் அவள் அருகில் அமர்ந்து அவளின் தலையை மடியில் வைத்து வருடிவிட நிலா வசதியாய் படுத்து உறங்கத் தொடங்கியிருந்தாள். அவள் ஆழ்ந்து உறங்கும் வரை அமர்ந்திருந்தவன் உறங்கிய பின் அவனிடத்தில் வந்து உறங்கியிருந்தான். காலை கதவு தட்டும் சத்தத்தில் எழுந்த முகில் கதவை திறக்க வாசலில் செந்தில் முருகன் நின்றிருந்தார். யார் நீங்க? செந்தில் முருகன், நிலாவோட அப்பா. உள்ள வாங்க சார், நிலா தூங்கிட்டு இருக்கா, எழுந்ததும் அவளோட பேசலாம், உட்காருங்க, நான் காஃபி போடுறேன். முகில் கூற, என் பொண்ணை பார்க்க நான் காத்திருக்கணுமா? நல்லா இருக்கே, நீ தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிற முகிலா? ஆமா, நிலா புருஷன் நான் தான். நிலா கர்ப்பமா இருக்கா, அவளா எழுந்துக்கிற வர என்னால் எழுப்ப முடியாது, நீங்களும் எழுப்பக்கூடாது, உட்காருங்க. முகில் சொல்ல செந்தில் அவனை முறைத்து விட்டு அவரின் காரில் சென்று அமர்ந்து கொண்டார். நிலா எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு வர அவளுக்கு பால் கொடுத்தவன் அவளின் அப்பா வந்திருக்கும் செய்தி சொல்ல, ஏன்பா என்னை ஏன் எழுப்பி விடல நீங்க? அவரை வீட்டுக்குள்ள உட்கார வைக்காம என்ன இது? நிலா கூறவும் வில்லியம் முகில் சொன்னதை கேட்டு வீட்டினுள் வந்திருந்தான். நான் சொன்னேன், அவர் கேட்கல, ஏதோ என்னை எதிரி மாதிரி பார்த்தார், நான் என்ன செய்ய? அடே முகிலு, அந்த மனுஷன் யாருன்னு தெரியும் தானே உனக்கு? அவர் நிலா மேல உள்ள பாசத்துல தான் இந்த மாதிரி இடத்துக்கும் உன் வீட்டுக்கும் வந்திருக்காரு, கொஞ்சம் பொறுத்து போடா. வில்லியம் சொல்ல, அவர் எனக்கு கொடுத்த மரியாதையை விட நான் கொடுத்தது ஒன்றும் குறை இல்லை. முகில் கூற நிலா அவனை முறைத்து விட்டு வாசல் சென்றாள். மூடியிருந்த காரின் கதவை திறக்க மகளை கண்டவர் அவளின் கைகளை பிடித்து அழுதிருந்தார். அப்பா உள்ள வாங்க, இங்கேயே உட்கார்ந்துருக்கீங்க?
நீ என்னோட வா நிலா, உன்கிட்ட அப்பா பேசணும். பேசதான் கூப்பிடுறேன், வீட்டுக்குள்ள வாங்க. இதான் என் வீடு, உள்ள வருவீங்களா மாட்டீங்களா? நிலா கேட்க சட்டென மகளின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு காரை விட்டு கீழே இறங்கியிருந்தார். நிலா அவரின் கைப்பிடித்து வீட்டின் உள் அழைத்து வர முகில் அதை பார்த்து முகம் சுருக்கியிருந்தான். அவரோ வீட்டின் உள் வர இவனோ வாருங்கள் என்று கூட அழைக்காது நிற்க வில்லியம் முகில் காதில் ரகசியம் போல திட்ட முகில் அதன் பின் சென்று அவரை அழைத்திருந்தான். அவனை முறைத்து வைத்தவர் வீட்டை முழுதும் சுற்றி பார்த்துவிட்டு வந்து, உன் பாத்ரூம் அளவு இருக்கிற இந்த வீட்லயா நிலா இருக்க? எனக்கு 10 நிமிஷம் இருக்கவே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கே. இங்க இருக்க உனக்கு என்ன தலையெழுத்தா? முருகன் சொன்ன உவமை முகில் மனதை சரியாய் தாக்கியிருந்தது. எப்படிப்பா இருக்கீங்க? நிலா கேட்க, நீ இல்லாம நான் நல்லாவே இல்லம்மா. நம்ம வீட்டுக்கு வந்துரு நிலா. இந்த பையன்தான் வேணும்னு சொன்னாலும் அப்பாக்கு சம்மதம். வந்துருமா என்னோட. முருகன் கூறிய இந்த பையன் என்ற வார்த்தையில் மீண்டும் தாக்கப்பட்டிருந்தான் முகிலினியன். அப்பா, நான் உங்க சொந்த பொண்ணு இல்லை. எந்த உரிமையில நான் அங்க வருவேன் சொல்லுங்க? சரி, உங்களுக்காக வரேன்னு வச்சுப்போம். என்ன அங்க யாராவது மதிப்பாங்களா? எனக்கே மரியாதை இல்லாத இடத்துல என் புருஷன் கூட வந்து இருக்கிறது சரி வருமா? யாரோ ஏதோ சொல்லட்டும், நீ தான் என் பொண்ணு. இந்த முருகன் நினைச்சா இந்த நிலாவோட பிறப்பை பத்தின ரகசியத்தை மாத்த முடியும். நீ என் பொண்ணு தான் நிரூபிக்க என்ன வேணாலும் செய்வேம்மா. இந்த ஊர்வாயை மூடிடலாம், ஆனா எனக்கு தெரியுமே என் மனசாட்சிக்கு என்ன சொல்லி சமாதானம் செய்வேன்னா? The great Senthil Murugan, என் புத்தியையும் அறிவையும் மனசையும் என்ன செய்து மாத்த போறீங்க? பெத்தா மட்டும்தான் பிள்ளையா நிலா? உங்களோட இருந்தா மட்டும்தான் என் அன்பும் பாசமும் உண்மையாப்பா? நீ இல்லாம நான் என்ன செய்வேம்மா? நீ என் பக்கத்துல இருக்கதானே சர்வாவை மாப்பிள்ளையா பார்த்தேன். என் பொண்ணு எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னு தானே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்தேன். இப்படி ஒரு இடத்துல உன் தரத்துக்கு பொருத்தம் இல்லாத ஒருத்தன் கூட உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு. அதற்கு மேல் முருகன் பேசவில்லை. ஏனென்றால் நிலா பிடித்திருந்த அவரின் கையை பிரித்து கொண்டு எழுந்து சென்று முகில் அருகில் நின்றிருந்தாள். மகளின் இந்த விலகல் அவரை அதிர செய்த வேளையில் முகிலன் மனதோ இன்பத்தில் திளைத்து நிறைந்தது. அங்கு பார்வையாளராக நின்றிருந்த கலையின் முகமோ கனிந்திருந்தது. அப்பா, இன்னொரு வார்த்தை நீங்க முகிலையும் அவர் வசதியையும் குறைச்சு பேசினா உங்க பொண்ணு நிலாவா பேச மாட்டேன், முகில் பொண்டாட்டியா தான் பேசுவேன். நிலா, அப்பா தப்பா என்ன சொல்லிட்டேன் இப்போ? முருகன் கேட்க நிலா அவரை முறைத்திருந்தாள்.
உங்களுக்கு புரியல? நான் உங்க பொண்ணுனா இவர் தான் உங்க மாப்பிள்ளை, the great Senthil முருகனோட மூத்த மாப்பிள்ளை. தான் சுய உழைப்புல சுய சம்பாத்தியத்துல நேர்மையான வாழ்க்கையை வாழற நல்ல மனுஷன். ஏன் முகில், ஏன் இனியன். அவருக்கு நீங்க மரியாதை தராம பேசுறது எனக்கு அவமானம். நிலா, என் அறிவுக்கு புரியுதுமா, ஆனா என்னால உன்னை இப்படி பார்க்க முடியல. மனசு முழுக்க ஏத்துக்க முடியாத அதிருப்தி, அது என் வார்த்தையிலையும் வருது. அப்பா இப்போ என்ன செய்யணும்? முருகன் கேட்க நிலா அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். அப்பா, என்னோட எத்தனை நாள் வேணாலும் இருங்க. பார்க்க தோணும் போது வாங்க, பேச தோணும் போது கால் பண்ணுங்க, நானும் செய்கிறேன். என்ன என் முகில்கிட்ட இருந்து பிரிக்க நினைக்காதீங்க. நான் உங்க மக தான். ஆனா பணம், தொழில், சொத்து எதுக்கும் உரிமைப்பட்டவை இல்லை, அவ்வளோதான். அப்பா கூட வர என்ன தயக்கம் நிலா உனக்கு? அப்பா உன்னையும் மாப்பிள்ளையும் மரியாதையா நடத்துவேன். என்னோட நம்ம வீட்டில் கூட இருக்க வேண்டாம், நம்ம பீச் ஹவுஸ்ல இருங்க. மாப்பிள்ளை அவருக்கு பிடிச்ச தொழில் செய்யட்டும். தொழில் தொடங்க நான் காசு தரேன். கடனா வாங்கிக்க சொல்லுமா, அவர் சம்பாதிச்சு தரட்டும், நான் கடனை திருப்பி வாங்கிக்கிறேன். என்னோட வந்துருமா? முருகன் சொல்ல நிலா அமைதியாய் தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். நிலா, முருகன் அழைக்க நிமிர்ந்தவள் கண்களில் கண்ணீர். பொருந்தாத செருப்பை போட்ட மாதிரி, அளவு இல்லாத ட்ரெஸ் போட்ட மாதிரி, யாரையுமே தெரியாத இடத்துல நிக்கிற மாதிரி அசௌகரியமான உணர்வுப்பா. எனக்கு பொருந்தாத இடமா நம்ம வீடு மாறினது ஏன் சாபந்தானே? அம்மா என்னை பார்த்து சொன்னாங்க, நான் அவங்க ரத்தம் இல்லைன்னு, உரிமையே இல்லாத இடத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கேன்னு, காசுக்காக தான் உங்க மேல பாசம் உள்ளதை போல நடிக்கிறேன்னு. பிச்சைக்காரி, உனக்கு இந்த செல்வாக்கு என் புருஷன் கொடுத்த பேரால வந்தது. இப்படி அப்பன் பேரை மாத்தி போட்டுக்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. நிலா சொல்லி முடித்து அழ முகில் அவளை நெருங்கி முதுகை தடவி சமாதானம் செய்ய முருகன் வாய்மூடி அழுதிருந்தார். எனக்கு யார் அம்மா யார் அப்பான்னு தெரியாதே. என்ன என் அம்மா காமத்துக்கு பெத்தாளா இல்லை காதலோட பெத்தாளான்னு தெரியாதே. என் அப்பா ஒருத்தந்தானா இல்லை என் அம்மா வேசியானும் எனக்கு தெரியாதே. என் பிறப்பு எப்படின்னு தெரியாம போனது ஏன் தப்பா? என்ன அனாதையா விட்டு போனது யார் தப்பு? என்ன சுய லாபத்துக்கு தத்து எடுத்தது யார் தப்பு? பாசத்தை கொட்டி வளர்த்து நடுத்தருவில் விட்டாங்களே, அது யார் தப்பு? நான் என்ன தப்பு செய்தேன் சொல்லுங்க? இது என் குடும்பம்னு பாசம் வச்சது மட்டும்தான் என் தப்பு. நிலா சொல்லிவிட்டு மீண்டும் அழ கலையும் கலங்கி அவளை தாங்கியிருந்தாள்.
டெய் மூனு, வேண்டாம்மா, நான் இருக்கேன் நிலா உனக்கு, அழாதம்மா. முகில் கெஞ்ச கலை தோளில் சாய்ந்து நிலா அழுதிருந்தாள். செந்தில் முருகன் இருக்கையை விட்டு எழுந்தவர் முகில் கையை பிடித்து நிலாவின் கையை பற்றி அவனின் கைகளில் கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். புயலடித்து ஓய்ந்திருந்தது வீடு. முகில் நிலாவை கலையிடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்பி வேலைக்கு சென்றிருந்தான். அவன் ஒன்றும் கோட்டீஸ்வரன் இல்லையே, விடுமுறை போட்டு நிலாவை சமாதானம் செய்யவும் முடியாதே. வேலை நேரமெல்லாம் நிலாவின் வார்த்தைகளே அவனை சுற்றி சுற்றி வந்தது. அவனும் அனாதையாக வளர்ந்தவன்தான். அது விதிவசத்தால் அவனுக்கு ஏற்பட்டது. ஆனால் நிலா 25 வருடமாக அவளின் வீடாக, அவளின் சொந்தமாக, அவளின் குடும்பமாக, அவளின் அடையாளமாக இருந்த எதுவுமே அவளுடையது இல்லை என்று சொன்னால் எப்படி தாங்க முடியும்? நிலா அனாதையாக்கப்பட்டு இருக்கிறாள், அதுவும் சுயநல மனிதர்களால். அத்தியாயம் 26 நிறைவு பெற்றது. இந்த கதையை வாசிக்கும் போதே என்னை அதிகமாக கலங்க வச்ச இடம் நிலா அவங்க அப்பா கிட்ட பேசுகிற அந்த வரிகள். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.